C E O அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற இருநூற்று அறுபத்தி ஐந்து இடைநிலை ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் பத்தாவது நாளான இன்று C E O அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையில் C E O அலுவலகம் முன்பு இன்று இடைநிலை பதிவு மூப்பு சங்கத்தைச் சேர்ந்த இருநூற்று அறுபத்தி ஐந்து ஆசிரியர்கள் தங்களின் ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை வலியுறுத்தி பல வருடங்களாக போராடி இன்று போராட்டத்தின் ஒரு பகுதியாக C E O அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றபோது காவல்துறையினர் அவர்களை கைது செய்து வேனில் அழைத்து சென்றனர். அதிமுக ஆட்சிக் காலத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் இக்கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட போது அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த தற்போதைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களிடம் அடுத்த முறை திமுக அரசு பதவியேற்றதும் உங்களது ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சமமான ஊதியம் பாரபட்சமின்றி தங்களுக்கு நிச்சயம் வழங்க உத்தரவிடுவேன் என ஆசிரியர்களிடம் உறுதி கூறினார். தற்போது இக்கோரிக்கையை வலியுறுத்தி சுமார் இருபதாயிரம் ஆசிரியர்கள் பள்ளிக்கு செல்லாமல் சென்னையில் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிடும் போது கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து ஒரு வார காலமாக போராட்டங்கள் நடந்து வந்த நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் இடைநிலை பதிவு மூப்பு சங்கத்தினர் தங்களது ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் தொடர்ந்து வரும் நிலையில் இதுவரை கல்வி அமைச்சரோ கல்வி இலாக்கா அதிகாரிகளோ எந்தவித பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்படவில்லை என்பது ஆசிரியர்கள் மத்தியில் அரசு மீது கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தங்களது நியாயமான ஒற்றை கோரிக்கையை அரசு நிறைவேற்றும் வரை தொடர்ந்து தலைமை அறிவிக்கும் போராட்டங்களில் போராடுவோம் என இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
வாக்குறுதி முன்னூற்று பதினொன்று. வாக்குறுதி முன்னூற்று பதினொன்று. மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா? என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? போட்ட குழு என்னாச்சு? போட்ட குழு என்னாச்சு? என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? போட்ட குழு என்னாச்சு? போட்ட குழு என்னாச்சு? போட்ட குழுவே போட்ட குழுவை நம்பித்தானே போராட்டத்தை கைவிட்டோம், போராட்டத்தை கைவிட்டோம். குழு கூட நகருமே, குழு மட்டும் நகரமே, குழு கூட நகருமே. போராட்டம். நீதி கேட்டு நாங்கள் எல்லாம் தெருவில் வந்து நிற்கிறோம், தெருவில் வந்து நிற்கிறோம். நியாயம்தானா, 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 நியாயம்தானா?
கோஷத்தை சத்தத்தையே காணோம்.
சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம். ஒரே பங்கு, ஒரே ஒரே கல்வி, ஒரே கல்வி.
சார் சத்தம் போடுங்க சார்.
உறக்கமில்லை, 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 நிம்மதியான உறக்கமில்லை, நிம்மதியான உறக்கமில்லை. நாங்கள் இங்கே வீதியிலே, நாங்கள் இங்கே வீதியிலே. நீங்கள் அங்கே குழு மட்டும் நகராதா? ஓட்டக்குழு என்னாச்சு? சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம்,
உயிரே போனாலும் போராடுவோம், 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 போராடுவோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம், கலைஞரின் வாரிசே, கண்ணீர் துடைக்க வருவீரோ.
கலைஞரின் வாரிசே, கண்ணீர் துடைக்க வருவீரோ.
துடைக்க வருவீரோ, என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
ஓட்டக்குழு என்னாச்சு,
ஓட்டக்குழு என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஒரே பணி, ஒரே கல்வி தகுதி,
ஒரே பணி, ஒரே கல்வி தகுதி,
ஒரே பணி, ஒரே கல்வி தகுதி,
ஒரே பணி, ஒரே கல்வி தகுதி.
ஊதியம் மட்டும்
கேட்கவில்லை, கேட்கவில்லை.
ஊதியம் மட்டும்
முன்னூத்தி பதினொன்று முழுவதுமே
பள்ளி கல்வி அமைச்சரே, நாங்கள் உங்கள் டீச்சரே, ஏமாந்துதானே போகிறோம் வாடிக்கையா? கலைஞரின் போட்டும்போது என்ன தகவல் சொன்னாங்களோ, குழு அமைக்கப்படும், உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் அந்த ஒரே வரியை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
ஏட்டியா, நான் அரெஸ்ட் பண்ணிட்ட மண்டபம் கொண்டு வரோம்.
இது எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
நீங்கள் பிஎஸ்ஆர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேசுங்க.
பத்து நாளா போராடிட்டு இருக்கக்கூடிய எங்களோட இயக்க பொறுப்பாளர்களை அழைச்சு மதிப்புமிகு மரியாதைக்குரிய நம்மளோட தமிழ்நாட்டு முதல் முதலமைச்சர் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் எங்களை கூப்பிட்டு பேசி அழைச்சு பேசி எங்க குழு எவ்வளவு கால அவகாசம், இதுவரை எங்களுக்கு குழு வந்து ஒன்றரை வருஷமா குழு நகர்ந்துகிட்டே இருக்கு.
ஆ ஆ அப்புறம் பண்ணணும்ல. இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போமே, ஆள் மட்டும் பார்த்துக்குவோம்.
ஆனா குழுவோட அறிக்கை எப்போ வரும்னு எங்களுக்கு தெரியல. இத்தனை காலகட்டத்துக்குள்ள முடிக்கப்படுங்கிற ஒரு கால அவகாசத்தை எங்களுக்கு கொடுக்கல.
சரி, ரைட், ஓகே. சரி, ஓகே.
நேற்றைய அறிக்கையிலே எந்த விதமான கால அவகாசமும் குறிப்பிடப்படல. எந்த தேதியிலிருந்து எங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் எங்களோட கோரிக்கை அது மட்டும்தான்.
சரி சரி, நான் முதல்ல முடிச்சுட்டு பேசுகிறேன்.
எங்களை அழைச்சு பேசி எந்த தேதியிலிருந்து எங்களுக்கு வழங்கப்படும், குழுவுக்கு இன்னும் எத்தனை கால அவகாசம் தேவைங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை எங்களுக்கு தரணும்னு நாங்க தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம் சார்.
இந்த கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருடம் செப்டம்பர்ல நாங்க போராட்டம் நடத்தினப்ப எங்களுக்கு சொல்லியிருந்தாங்கன்னா மூன்று சமர்ப்பிச்சு அப்படின்னு சொல்லி மூன்று மாதம் முடிஞ்சு ஐந்து மாதமும் முடிஞ்சு நேற்று எங்கள் அமைச்சர் வந்து கொடுத்திருந்த அறிக்கையில அதுக்கான எந்தவித தீர்வும் இல்ல. இந்த குழு பத்தின ஒரு நகர்வோ என்னைக்கு எங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயமோ எதுவுமே இல்லாம நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மேலும் மேலும் புண்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுதான்.